வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு நான் நினைக்கிறேன் நடக்குது. எப்படி? சிலது பத்தாண்டு பொறுத்து நடக்குது, சிலது ஐந்தாண்டு பொறுத்து நடக்குது. அது ஏன் என்று எண்ணி பார்த்தா, இன்னைக்கு நான் எதை நினைக்கிறேனோ இதற்கு முன்ன நான் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய மூட்டை இருக்குதே, அந்த மூட்டையெல்லாம் களையறதுக்கு அஞ்சு ஆண்டு ஆகுது. அதன் பிறகு இது வருது. எண்ணியதுதானே நடக்கும். எண்ணியது வரிசையாக அந்த பலத்துக்கு தகுந்தவாறு அந்த சூழ்நிலையில எண்ணத்துல எவ்வளவு வலு கொடுக்கிறானோ அந்த வலுவுக்கு தக்கவாறு அது இவன் உள்ளத்துல பதிவாகும், பிரபஞ்சத்துல உள்ள மக்களுடைய உலகத்துல உள்ள மக்களுடைய உள்ளங்களையும் பதிவாகும். அந்த அளவு வலு பெறும், நடக்கும். ஆனால் இதை விட அதிகமாக ஒரு ஆசையோட பதிவோட நேற்று இன்னொன்னு நினைச்சு வச்சனே, அது நடைபெறுவதற்கு மூன்று ஆண்டுகள் பிடிக்கும்னு சொன்னா இன்னைக்கு நினைக்கிறது மூன்று ஆண்டு பொறுத்த பிறகுதான் வரும். எப்போ அறிவிலே தூய்மை இருக்கிறதோ, மன தூய்மை இருக்கிறதோ, கிளியரா நாம மனம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கலாம். நினைக்கிறதா நடக்கும், நடக்கிறதா நினைக்கும், அதுல ஒன்றும் வித்தியாசமே இருக்காது. அப்போ மனோசக்தி அதிகரிக்கணும்னா மனம் தூய்மை வேண்டும். மன தூய்மை என்ன என்ன உணர்ச்சி வயப்பட்ட நிலைகள்ல செயலாற்றும் அளவுக்கு உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு வர்றதுக்கு இல்லாம அமைதி, ஈக்குவலிபிரியம் என்று ஆங்கிலத்துல சொல்வாங்க. அந்த மாதிரி சமநிலையாக மனம் வரணும். முடியாதா? முடியும். நான் செய்து பழகி பாருங்க, முடியாதது அல்ல, இது லேசானது தான். சமநிலையா வச்சுக்கொள்ளலாம். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நமக்கு சக்தி வேணும். அந்த சக்தி என்ன பண்ணலாம், இதுக்கு முன்ன பின்ன மூட்டை கட்டி வச்சு பாருங்க, எனக்கு பத்து லட்சம் வேணும், ரெண்டு வீடு வேணும், அது அந்த சக்தி வந்து இந்த ரெண்டு லட்சத்தை கொண்டு வரும் இப்படி நினைக்கிறோம். பெரிய சக்தியாக இருக்கிறத சின்ன வேலையை எடுக்கிற கொடுக்கிற மாதிரி நாம் அப்படிதான் நினைக்கிறோம். ஆகையினால ஆசை அற்ற பிறகு, அதாவது பேராசை அற்ற பிறகு நினைக்கிறது தான் நடக்கும்.
அந்த அளவுல நினைச்சதெல்லாம் நடக்கும் என்ற அளவுல தூய்மை பெற்று விட்டால், அந்த இடம் வந்து விட்டால் என்ன ஆகுது? இது வேணும் அது வேணும்னு நினைக்கிறதே இல்லை, நினைக்கவே முடியுது என்றால் அந்த நிலையிலே மனம் விரிந்து இறைவனாகவே நிற்கிறானே. இறைவன் என்பவன் ஒன்றுமே தேவையில்லாதவன். அது அது மாத்திரம் இல்லை, ஒன்றுமே வைத்துக் கொள்ளாத பாப்பன், ஒன்றுமே வைத்துக் கொள்ளாத, தனக்கென்று ஒன்றுமே வைத்துக் கொள்ளாத ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னா அவன் தான் இறைவன். ஆகையினால் அந்த நிலையில வந்தவனுக்கு அவனுடைய லட்சணம் தான் வரும், அவனுடைய தன்மை தான் வரும். உலக மக்களுக்காக அவங்களோட சேர்ந்து ஏதோ செய்கிற போது ஒரு சமுதாய முறைக்காக ஏதேனும் இறங்கி வந்து ரெண்டு ஒரு காரியங்கள் செய்தாலும் கூட அவர்கள் உள்ளத்திலே இது ஒரு வேடிக்கையாகத்தான் இருக்கும். குழந்தைகள் வீடு கட்டி விளையாடுது, கொஞ்ச நேரம் அப்பாவும் போய் உட்கார்ந்துக்கிட்டு டேய் நாங்களும் ஒரு வீடு கட்டுறோம்டா சொல்லி விளையாடுறியா, அதுல கழிச்சிட்டு வரும்போது தானும் கழிச்சிட்டு வர்றது. அம்மாவைதான் உணர்ந்தவர்கள் மற்றவர்களோடு கூடியிருக்கிற போது இருக்கக்கூடிய செயல் இருக்குமே தவிர அதுல ஒரு பற்றுதலோ அதுல ஒரு ஆசையோ இருக்க. பிறருடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக, அவர்களுக்கு ஒரு புத்தி சொல்வதற்காக, அறிவுரை வழங்குவதற்காக இதன் மூலமாக சொல்லிலே செயலிலே நடத்தியில ஏதேனும் ஒன்றை காண்பிச்சு அவர் மூலமாக சொல்வார். நமது பாரதியார் அண்மையில வாழ்ந்திருந்த ஒரு மகா ஞானி. அவருக்கு உபதேசம் செய்தவர் குள்ளச்சாமி என்று ஒரு தன்னில உணர்ந்த பெரியார். அவர் சாதாரணமா நாடோடி மாதிரியா தெரிந்து கொண்டிருப்பார். வந்தாரு, ஏதோ இவரை பார்த்தாரு, இவருக்கு உபதேசம் செய்துட்டார், குண்டலினி யோகமும் செய்து கொடுத்துட்டார். அதன் பிறகு சில தத்துவங்களையும் விளக்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வர்றாரு, வரும்போதெல்லாம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போடுவார். இந்த ஒரு நாள் ஒரு அழுக்கு துணிகளை வச்சுக்கிட்டு சும்மா அப்படி தெரிகிற மாதிரி வச்சு மூட்டையா போட்டுக்கிட்டு அவர் எதிரில் வந்து நிக்கிறார். என்ன சாமி வாங்க வாங்க. நானே எங்கே வரப்போறேன், நான் போறேன்பா. என்னங்க மூட்டை அழுக்கு துணியா இருக்குது, மேல மூட்டை கட்டி வச்சிருக்கீங்களே. அது என்னடா போட்டேன், நான் போட்டேன், போட்டு போயிட்டேன், இதை நான் கைட்டி போட்டுட்டேன், உன் அழுக்க நீ எப்போ தொலைக்க போற போயிட்டார்.
ஒரு அழுக்குன்னு தெரிஞ்சது நான் போட்டேன், உன் அழுக்கு எப்ப தொலைக்க போற சொல்லிட்டு போயிட்டார். அம்மாதிரி அதுதான் அம்மாதிரியான செயல்கள் சுத்த ஞானிகளால முற்றும் உணர்ந்தவர்களால பார்க்கிறோம். சாதாரண பார்க்கறதுக்கு அழுக்கு துணியை வச்சுக்கிட்டு இருக்காதே, எதுக்காக மட்டும் ஏதேனும் அதன் மூலமாக ஒரு தத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்காக ஒன்று செய்வாங்க. அது அவர்கள் விரும்பி ஏதோ பற்று வைத்துக் கொண்டு செய்வார்கள் என்பது இல்லை. அம்மாதிரி உங்களுக்கு உண்மையிலேயே மனோசக்தி அதிகரிக்க வேணுமா? பேராசை, சினம், கவலை, இந்த மூன்றையும் ஒழிச்சிட்டு பாருங்க, மனோசக்தி பூரணமாக இருக்கும். ஆனா அது வந்த பிறகு நீங்க எதுக்காக அந்த மனோசக்தியை தேடுறீங்களோ, இன்னைக்கு மனோசக்தி எனக்கு வந்துடுதுன்னா என் தம்பி என் சொல்ல கேட்கல, அது அன்னையிலிருந்து அவனை ஆட்டி படைப்பேன், நான் என்ன சொன்னா செய்வான், அல்லது எங்க வீட்டுல இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும், அதெல்லாம் நான் செய்ய முடியும் மனோசக்தி வந்ததுன்னா. இல்ல என்னை வந்து இன்னொரு ஆளை அடிக்கடி ஏமாத்திட்டு ஒரு மாதிரியாக பேசுறான், அவன் ஒரு கை பார்த்து விடணும் என்றெல்லாம் கூட இருக்கலாம். ஆனா மனோசக்தி வந்து விட்ட பிறகு அவன்கிட்ட குற்றமே இல்லையே, அவன் வந்த வழி அது, இந்த இடத்துல நிக்கிறான், அவன் பேர்ல குற்றமே இல்லை, அவனை திருத்த வேண்டியது நானும் திருத்த வேண்டியது இல்லை, அவனா திரும்பி வரணும் என்பதுதான் வருமே தவிர எதற்காக அதை பெற வேண்டும்னு நினைச்சோமோ அது வந்துவிட்ட பிறகு, அறிவு வந்துவிட்ட பிறகு அந்த வெளிச்சத்துல உண்மை உணர்ற போது குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே, குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம், அந்த மாதிரியான உணர்வு வந்து குற்றமே இல்லாத பார்வை மனிதனுக்கு வந்துவிடும். அப்ப திருத்துறது எங்க? திருத்த வேண்டியதே இல்லை, அவனுக்குள்ளாகவே அறிவு என்ற நிலையில எல்லாம் இந்த இறைவன் உள்ள இருக்கிறான். காலத்தோடு உணர்த்தி உணர்த்தி திருத்தி கொண்டே வர்றான், திருத்தி விடுவான். என்ன திருத்துற மாதிரி அவனை திருத்திடுவான்ற அளவுல இவன் தெளிந்து கொள்வான். அந்த மாதிரியான சக்தி, மனோசக்தி ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதை சின்ன இந்த ஆறு குணங்களை எடுத்து விட்டார், இந்த ஆறு குணங்கள் வாயிலாக செய்த செயல் பதிவுகளையும் இனிமே ஊக்குவிப்பது இல்லை. நிறை மனமாக இருப்பேன், அமைதியோடு பொறு அதாவது பொறுமையோடு இருப்பேன், ஈகையாக இருப்பேன், கற்பு நெறியோட இருப்பேன், சமநேர் நிறைய உணர்வோடு எல்லோரும் பழகிக் கொள்ளுவேன், மன்னிப்பு, யார் மேலும் குற்றம் இல்லை மன்னித்து விடுவேன் என்ற ஆறு குணங்களும் ஆறு நல்ல குணங்களாக மாறிவிடும். அதுதான் மன தூய்மை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.